கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய வேத வசனம் சங்கீதம் 42:5. என் ஆத்துமாவே, நீ ஏன் கலங்குகிறாய்? ஏன் எனக்குள் தியங்குகிறாய்? தேவனை நோக்கி காத்திரு. அவர் சமூகத்து ரட்சிப்பின் நிமித்தம் நான் இன்னும் அவரை துதிப்பேன். அதாவது இந்த சங்கீதம் 42வது அதிகாரத்துல தாவீதை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. தாவீது ஒரு நல்ல தேவனை தேடுகிற மனுஷன், நல்ல ஒரு ஆராதிக்கிற மனுஷன், தேவனை எப்பொழுதுமே நினைத்து கொண்டிருக்கிற மனுஷன். அவர் ஒரு சூழ்நிலையில அவர் தூர தேசத்துக்கு தள்ளி வைக்கப்படுறாரு. அங்க தனிமையில இருந்தும் அவர் தேவனுடைய சமூகத்துல நம்மளால துதிக்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறாரு. அவரு மக்களோடு சேர்ந்து சபையில கூடி வந்து ஜெபிச்சது, ஆராதித்து, இதெல்லாம் நினைச்சு அவருடைய மனசு ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கு. அப்ப அங்க இருக்கிறவங்க அவரை கேட்குறாங்க, எங்கே உன் தேவன் அப்படின்னு சொல்லி கேட்டு அவரை டார்ச்சர் பண்றாங்க. ஏன்னா அவர் ஏற்கனவே ஆண்டவரை சபையிலிருந்து எல்லாம் வெளியில வந்து தனிமையில இருந்து அவர் ரொம்ப துக்கத்துல இருந்துட்டு இருக்கிறாரு. இப்பேற்பட்ட சூழ்நிலை மக்கள் இன்னும் அவருக்கு ப்ரெஷர் கொடுக்க அவருடைய மனசு இன்னும் ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டிருக்கு. ஏன்னா அவர் அந்த அளவுக்கு ஆண்டவரை தேடக்கூடியவர், ஆண்டவருடைய சமூகத்துல நின்று நல்லா ஜெபிக்கக்கூடிய ஒரு மனுஷன். ஒரு வாரம் ஆலயத்துக்கு போகலன்னா கூட நாம் அதை பற்றி நினைக்கிறதே கிடையாது. ஆனால் அவர் தனிமைப்படுத்தப்பட்ட பிறகும் ஆலயத்தில் ஒன்று கூடி ஜெபிக்க முடியலையே, ஆலயத்து மக்களோட சந்திக்க முடியலையேன்னு சொல்லிட்டு அவ்வளோ அவருடைய மனசு அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கு. இப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் அவர் ஆண்டவரை தேடுகிறவராக இருந்திருக்கிறார். 5வது வசனத்தில் அதை தான் சொல்லப்பட்டிருக்கு. அவர் மேலே இப்பேற்பட்ட சூழ்நிலையும் அவர் மேலே வச்சிருந்த நம்பிக்கையை இழந்தும் அவர் கர்த்தர் மேலே வச்சிருந்த நம்பிக்கையை குறித்து அவர் உற்சாகப்பட்டு கொண்டிருக்கிறார். அதுபோல இன்னைக்கு நம்ம தாவீதை போல நம்ம எப்பேற்பட்ட சூழ்நிலை எப்பேற்பட்ட பிரச்சனையில இருந்தாலும் நாம் இன்னைக்கு ஆண்டவரை தேடுறவங்களா இருக்கிறோமா? அவர் சொல்றாரு பாருங்க, ஆண்டவரை இன்னும் நான் துதிப்பேன் அப்படின்னு சொல்றாரு 5வது வசனத்துல. இப்பேற்பட்ட சூழ்நிலையும் அவர் துதிக்கிறேன் அப்படின்றாரு. இன்னைக்கு நாம் அப்படி துதிக்கிறோமா? நம்மளுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் அதெல்லாம் தூரம் விலகிட்டு ஆண்டு தேவனுக்குன்னு நம்ம முதல் இடத்தை கொடுக்குறோமா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். நம்ம தாவீதை போல நல்ல ஒரு ஜெபிக்கிற மனுஷனா, நல்ல ஒரு ஆலயத்தில் நல்ல கூட்டத்தோடு உட்காந்து ஜெபிக்கிற மனுஷனா நம்ம காணப்படணும் அப்படிங்கிறது தான் இந்த வசனத்தை சொல்லப்பட்டிருக்கு. நாம் இந்த வசனத்தை தொடர்ந்து தியானிப்போம். கர்த்தர் நம்ம அனைவரையும் ஆசீர்வதிப்பார். ஆமென்.